வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி பச்சை பயிர் குழம்பு பார்க்கலாங்க. பச்சை பயிர் கடைசல். பச்சை பயிறு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஹாட் வாட்டரில் ஊற வச்சுக்கலாம். அதாவது ஊற வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதாங்க செய்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஊறுச்சுன்னா நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ குக்கரில் அப்படியே மாற்றிட்டோம். அந்த தண்ணி கீழே ஊற்ற தேவையில்லை, ஏன்னா அதில் சத்து இருக்கும். அதனால் அப்படியே மாற்றிக்கிட்டோம் குக்கருக்கு. நல்லா ஊறி இருக்குது பயிர். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரத்துக்கு வரைக்கும் ஊற வைக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். டக்குன்னு செய்யலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் கருவேப்பில், சீரகம் தட்டி வச்சுருக்கிற அதை சேர்த்துக்கிட்டோம். பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து குக்கரில் தான் செய்யணும்ட்டு இல்லை, பாத்திரத்துலேயே செய்யலாம், சூப்பராக இருக்கும். குக்கரோடவே பாத்திரத்தில் சூப்பராக இருக்குங்க. இது வந்து டைம் மிச்சம் பண்ணுறோம், நம்ம வந்து குயிக்காக செய்கிறக்காக குக்கரில் செய்கிறோம், அவ்வளோதாங்க. ஒரு பார்க்க தேவையில்லை குக்கர்னால். இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சிட்டு அப்புறம் தாளிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த பயிறு கடைசல் போட்டு அதில் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அடாடா சூப்பராக இருக்குங்க. இப்போ வேக வச்சுக்கலாங்க. ஒரு 4-5 விசில் விட்டால் நல்லாவே வெந்து வந்துடும். ஏன்னா ஊற வச்சுருக்குறோம், அதனால். இப்போ விசில் வருது. இந்த பச்சை பயிர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபி, குழம்பு அடிக்கடி வைக்கிறது தான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பருப்புன்னு சொல்லுவோம், கொங்கு ஸ்பெஷலாக உப்பு பருப்புன்னு சொல்லுவோம். விசேஷத்துலலாம் இந்த பருப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பருப்புனா பயிரும் இருக்கும், பருப்பும் வைக்கலாம், எப்படி வேணால் வைக்கலாம். நான் விசேஷத்தில் வந்து இந்த பயிர் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, பொரியல், இந்த மாதிரி தான் எங்கள் விசேஷத்துலலாம் இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். வர மிளகா போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம், குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கிறோம், சாம்பார் தூள் போட்டிருக்கிறோம். அதனால் மிளகாய் வந்து 2 போட்டால் போதுங்க. நல்லா சுருக்குன்னு வேணால் ஒரு 2-3 போட்டிருக்கிறேன். இன்னும் சுருக்குன்னு வேணால் இன்னொன்று கூட சேர்த்து போட்டுக்கலாம். குழம்பு நிறையா வச்சுருக்கிறேன் நான், அதனால் கொஞ்சம் 3 மிளகா போட்டிருக்கிறேன். குழம்பு பொறுத்து போட்டுக்கலாங்க மிளகாய். இப்போ வடகம் போட்டேன், பெருங்காயத்தூள் போட்டேன். இதெல்லாம் ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். இந்த சேனலில், இந்த SUVAI 6 சேனலில் பார்த்திங்கன்னா நான் செய்கிற ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய SUVAI 6 சேனலை. பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸிங்க, ஹெல்த்தினோட சொல்லலாம். ப்ரோட்டீன் நிறையா இருக்கும், நல்லது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பச்சைப்பயிறு கடைசல். பாத்திரத்துலேயும் செய்யலாம், இன்னுமே டேஸ்ட் கொடுக்குங்க குக்கரோடவே. எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குயிக்காக வேணுங்கிறக்காக குக்கரில் வேக வச்சு பாத்திரத்தில் தாளிச்சிருக்கிறேன். இன்னொரு சேனல் வச்சுருக்கிறேங்க, இல்லத்தரசி கோலம்னு, அது கோலம் சேனல், அதையும் பாருங்கள். அதுலேயும் சூப்பர் சூப்பர் கோலங்கள் கொடுத்துருக்குறேன். ஈஸியாகவும் இருக்கும் அந்த கோலங்கள்லாம். அதில் பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோஸ் வரும், விளாக்ஸ் வரும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பச்சை பயிர் குழம்பு. இது வரைக்கும் என்னோட இந்த SUVAI 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துட்ருக்குறேன் வீடியோவாக. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வாசம் வீடே மணக்குங்க. ஏன்னா நம்ம வந்து பூண்டு, சீரகம், கருவேப்பிலை தட்டி போட்டிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.